வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் பேயிங் ஜாப்ஸ், அதாவது அதிக சம்பளத்தில் இருக்கிற MARKETING JOBS நம்ம பார்க்க போகிறோம். ஜெயம் ஸ்டீல்ஸ் இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்குறாங்க. மார்க்கெட்டிங்க்கு ரெண்டு பேர் வேணும்னு கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூரில் ரூஃபிங், ஸ்டீல்ஸு, டைல்ஸு இந்த மாதிரியான நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு. திருச்சி பர்சன், திருச்சிக்கு நியர்பை இருக்கிற பர்சனாக இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தோட ஹெட் ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் இருக்குது. திருச்சியிலையும் பிரான்ச் இருக்குது. ஜெயம் ஸ்டீல்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் திருச்சியில் வேலைவாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர்லேயும் இருந்தாலும் தங்குற இடத்தோட வேலைவாய்ப்பு கொடுப்பாங்க. திருச்சி பர்சனாக இருந்தால் பெட்டர்னு சொல்லியிருக்காங்க. Marketing executive. அடுத்து பாருங்கள், மார்லியா ஃபேப்ஸ் இந்த நிறுவனத்தில் ஃப்ரெஷர் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நிட்டிங் ஃபீல்டுனா இருபதாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் தருவாங்க. கொங்கு கேட் ஊத்துக்குளி ரோட்டில் இருக்குது இந்த நிறுவனம், மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ். அடுத்து பாருங்கள், அறவள்ளி ஏஜென்சிஸ் பெட்ரோல் பங்க்கில் செர்வோ ரூப்ளிகண்ட் ஆயிலுக்கு திருப்பூர் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நூற்றி பத்து பங்குக்கு பக்கம் இருக்குது. இந்த நிறுவனத்துக்கெல்லாம் போயிட்டு வர்ற மாதிரியான மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ். சம்பளம் இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. பாரப்பாளையம் மங்கள ரோட்டில் இருக்குது இந்த நிறுவனம், அறவள்ளி ஏஜென்சிஸ். அடுத்த நிறுவனம் மார்க்கெட்டிங்க்கு கந்தா இன்னோவேஷன் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்குறாங்க. நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, ஃபேப்ரிக் சேல்ஸில் இருந்துச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. மில்லர் பஸ் ஸ்டாப் பிஎன் ரோட்டில் இருக்குது இந்த நிறுவனம். அடுத்த நிறுவனம் பாருங்கள், சஷ்டி ஏஜென்சி மார்க்கெட்டிங் கேட்குறாங்க. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. எஃப்எம்சிஜி ப்ராடக்டில் திருப்பூர் மளிகை கடைக்கெல்லாம் போயிட்டு வர்ற மாதிரி வேலைவாய்ப்பு. பாருங்கள், மார்க்கெட்டிங்லேயே பல வகையான வேலைவாய்ப்பு இருக்குது. டென்த்து டுவெல்த்து படித்தவங்க ஃப்ரெஷர்ஸு இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். இதில் உடனே பதினெட்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம், இருபத்தி ரெண்டாயிரம், இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். அடுத்து எஸ்ஆர் ட்ரேடர்ஸ் இந்த நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் கேட்குறாங்க. ஸ்வீவிங் த்ரெட் மார்க்கெட்டிங் கஸ்டமர் டீட்டெயிலாக கொடுத்துருவாங்க, நேரில் போய் பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து அதானி கேஸுங்கிற நிறுவனத்தில் நேச்சுரல் கேஸ் ப்ரமோஷனில் மார்க்கெட்டிங் ஒர்க்கு ஸ்டால் போடுற மாதிரி. அடுத்து கிருத்திகா என்டர்பிரைசஸ் பூலுவட்டியில் ஸ்டீல் அண்ட் சிமெண்ட் லைனில் மார்க்கெட்டிங் தங்குற இடத்தோட. அடுத்து சக்தி என்டர்பிரைசஸ் இந்த நிறுவனத்தில் இருபத்தோராயிரம் சம்பளம், ஸ்வீவிங் த்ரெட்டில் salesman work, marketing work, communication skill நல்லா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட், திருப்பூர் மெயின் ரோடு. இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிற வேலைவாய்ப்புகள். அனைத்து வேலைவாய்ப்பும் உடனடி வேலைவாய்ப்பு, முற்றிலும் இலவசம். ஆகஸ்ட் மாதம் வந்த சற்று முன் வந்த MARKETING JOBS பார்த்துருக்கீங்க.
இந்த வேலைவாய்ப்பு தேவைப்பட்டால் உடனே ஜிவிஎஸோட number nine six two nine double two double two double seven கூப்பிடுங்க. ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களை வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.